வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து JK Nursery. அதாவது நாங்கள் மாடி தோட்டத்துக்கு எப்படி எப்படி பிளான்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோன்னு பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். என்ன பார்த்துடுங்க, எல்லாமே மரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது நாம்டாக் மாயின்னு வெரைட்டி கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து பெரிய பெரிய அந்த இரநூறு லிட்டரு ட்ரம்மை கட் பண்ணி அப்படி ரெண்டு மாமரம். அது போக என்ன பாருங்க, மல்லிகா. இதெல்லாம் எவ்வளோ பெருசுன்னு அதை பார்த்துடுங்க. மல்லிகா, இதில் மல்லிகா இந்த கா காயோடி இருக்குதா பார்த்துடுங்க. நாம்டா கோல்டு காயோடி இருக்குது. இருக்கு பார்த்தீங்களா, நாம்டா கோல்டு காய். பொதுவாக நாம்டா கோல்டு இப்படி தான் கொத்து கொத்தாக தான் காய்க்கும். இது எல்லாமே இந்த மாடி தோட்டத்துக்கு அரேஞ்ச் பண்ணி கேட்டதுனால நாங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இனி இதெல்லாம் ப்ளம்ஸ், நிறைய ப்ளம்ஸ். இதெல்லாம் பத்தடி பன்னெண்டு அடிக்கு மேலே ஹைட் இருக்கும். ஸோ வந்து இதை வந்து ப்ரூன் பண்ணி அழகாக கேட்பாங்க, அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தாய்லாந்து வெரைட்டி பேரிக்காய். இதுவும் பதினஞ்சு அடி பதினஞ்சு அடிக்கு மேலே ஹைட்டே இருக்கும். மூடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெருசுன்னு அதை பார்த்துடுங்க. இதெல்லாம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இப்படி பெரிய பெரிய பிளான்ட் அவ்வளோவுமே நம்ம JK நர்சரியில் உண்டு. இதில் வந்து காய்கள் கூட இருக்குது. குழம்பு மேங்கோ பார்த்துடுங்க, நிறைய காய். இது குழம்பு மேங்கோ. ஒரு மாந்தோட்டத்தில் எப்படி காய் இருக்குமோ அதே அளவு நம்ம ட்ரம்மில் வச்சு வளர்த்துருக்கையில் இருக்குது. சப்போட்டா, இது red ivory mango, milk fruit எல்லாமே ஏழு அடி ஆறு அடி அப்படி தான் ஹைட்டான பிளான்ட்டுகள் தான் நம்மகிட்ட. எல்லாமே பெரிய பெரிய பிளான்ட் தான். இந்த வாட்டர் ஆப்பிள்லாம் பாருங்கள், இவ்வளோ பெரிய பாட்டெல்லாம் மாடி தோட்டத்தில் வைக்கலாமான்னா எல்லாமே வச்சுருக்காங்க. நிறைய நம்ம கஸ்டமர்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே மாடி தோட்டம் ஆர்டர் தான், பெரிய பெரிய பிளான்ட்டுகள் தான். இது ஃபுல்லாக நீங்கள் பார்க்க ஃபுல்லாகவே JK நர்சரியோட கா கார்டன் தான். இது லிச்சி, இது சைனா த்ரீ லிச்சின்னு. இது பொதுவாக லிச்சி காய்க்குமான்னுவாங்க, காய்க்காது. மற்ற லிச்சிகள்லாம் காய்க்காது, ஆனால் இந்த சைனா த்ரீ லிச்சி காய்க்கும். நான் இதுலேயே மேலே பாருங்கள், சின்னதாக தெரிகிறது ரெண்டு காய் இருக்குது. இன்னும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன்.
இந்த பாருங்க லிச்சி காய். நம்ம நிறைய பேர் லிச்சி பழம் தான் பார்த்துருப்போமே தவிர காய்கள்லாம் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நம்ம பார்த்துருங்க, நம்மகிட்ட நர்சரிலேயே காய் கிடக்குது. இது சைனா த்ரீ வகை லிச்சி. பொதுவாக இப்போ நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் மரம் வச்சோம்னாலுமே பறவைகளை எல்லாரும் வாங்கி வளர்ப்போம். அப்படி வளர்க்கவே கூடாது. நான் பார்த்துட்டுங்க, இதெல்லாம் நட்மக்கு. இந்த நட்மக்கில் குருவி வந்து கூடு கட்டி அதில் ரெண்டு மூணு குஞ்சுகள் இருக்குது. இது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ரொம்ப சிட்டுக்குருவி கூடோடி இருக்குது. இந்த மாதிரி அது வந்து ஆட்டோமேட்டிக்காட்டு நம்ம வீட்டில் வந்து வந்து தங்க ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு குருவியும் டெய்லி வந்துடும். ரெண்டு இல்லைன்னா மூணு குருவி டெய்லி வீட்டு வாசல்லே வந்து வந்துடும். இனி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் தான் அது வெளியே போகும். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரும், மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் வெளியே போயிடும். இனி நீங்கள் சப்போட்டாவை எடுத்துக்கிட்டாலும் பார்த்துட்டுங்க, சின்னதுலேயே காய்களோடு தான் இருக்குது, எல்லாமே சின்னது. ஆனால் பெருசு. நீங்கள் பெரிய சப்போட்டா ஆகட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். எல்லாமே பெரிய பெரிய சப்போட்டா கிடைக்கும். சின்ன சப்போட்டாலேயே பனானா சப்போட்டா இருக்குது. பனானா சப்போட்டாவை பார்த்துட்டுங்க,
தாய்லாந்து சிக்கு அது பனானா சிக்கு பனானா வேறு.
பார்த்துட்டுங்க, அது அமைப்பே வித்தியாசமாக இருக்கும். நீ ரொம்ப சின்ன சின்ன செடி தான், ஆனால் பழம் எப்படி நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? இது அமைப்பு இந்த அமைப்பில் இருக்கும். ஸோ இனி நிறைய வீடியோ நான் போடுவேன். அதனால் வந்து நீங்கள் டெய்லி ஒரு டெய்லி இல்லைனாலும் ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக போட்டுட்ருப்பேன். ஸோ ஒவ்வொரு பிளான்ட் என்னென்ன பிளான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, எந்த மாதிரி பிளான்ட்டு நீங்கள் வாங்கி வைக்கலாம், எல்லாமே நான் தெளிவாக சொல்லுவேன். பொதுவாக பெரிய பிளான்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சர்வேல் ஆகி வந்துடும். ஸோ அதனால தான் நான் பெரிய பெரிய பிளான்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாமே பெருசாக வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, நீங்கள் மற்ற நர்சரியில் போனீங்கன்னா இப்படி ஒன்று ரெண்டு இதில் பெருசு வேணால் வச்சுருப்பாங்க, மற்றபடி எல்லாமே பெருசாக கிடைக்காது. ஆனால் இங்கே பெருசும் இருக்கும், சின்னதும் இருக்கும். வீடியோவில் உள்ள மூணு WhatsApp நம்பருக்கும் WhatsApp பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends. எங்களுக்கு ஒரு வெப்சைட்டும் இருக்குது, அந்த வெப்சைட்லேயும் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you friends.